அந்த உலோக காலத்தில் மனிதர்கள் என்ன மாதிரியான கருவிகளை பயன்படுத்தினாங்க, ஏன் அதை உலோக காலம்னு சொல்றோம், அந்த உலோக காலத்திற்குரிய கால வரையறை என்ன, அதை குறித்து அகழாய்வு செய்தவர்களுடைய வரலாறு என்ன, இப்படியான பின்புலத்தில் பார்க்கக்கூடியதுதான் இந்த காணொளி. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். முதலாவதாக உலோக காலம் என்றால் என்ன? கற்காலத்தை தொடங்கி மனித இனம் பல்வேறான உலோகங்களை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அவ்வாறு உலோகங்களை பயன்படுத்த தொடங்கிய காலத்தை நாம் உலோக காலம் என்று குறிப்பிடுகின்றோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, உலோக காலத்துல கற்கருவிகளை காட்டிலும், கற்களால் ஆன கருவிகளை காட்டிலும் தொழில்நுட்பத்தில் சிறந்த இரும்பு, செம்பு போன்ற கருவிகளை எல்லாம் மனிதன் கையால கற்றுக்கொண்டான். அவ்வாறு இரும்பு, செம்பு போன்ற தொழில்நுட்பத்தால் ஆன கருவிகளை கையால கற்றுக்கொண்ட அந்த காலத்தை தான் நம்ம உலோக காலம் என்று குறிப்பிடுகின்றோம்.